ஆறு முஸ்லிம் நாடுகளின் மீது குண்டுமழை பொழிந்த ஒபாமாவை இந்திய முஸ்லிம்கள் நம்ப மாட்டார்கள். nirmala sitharaman பேச்சு. obama ஆட்சி காலத்தில்தான் ஆறு முஸ்லிம் நாடுகளின் மீது அமெரிக்கா குண்டுமழை பொழிந்தது என்றும், எனவே ஒபாமாவை முஸ்லிம்கள் நம்ப மாட்டார்கள் என்று nirmala sitharaman தெரிவித்துள்ளார். பிரதமர் narendra modi அமெரிக்காவில் இருந்தபோது தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த முன்னாள் அதிபர் obama பரபரப்பு கருத்து ஒன்றினை தெரிவித்தார். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டு வந்தால் ஒரு கட்டத்தில் நாடு பிளவுபட்டுவிடும் என்று கூறினார். மோடியை சந்திக்கும் போது நானே இதை நேரில் கூறுவேன் என்றும் குறிப்பிட்டார். இதற்கு பாஜக தலைவர்கள் பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த நிதியமைச்சர் nirmala sitharaman, இவ்வளவு பேசும் obama அவரின் ஆட்சி காலத்தில்தான் ஆறு முஸ்லிம் நாடுகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது என்று தெரிவித்தார். அந்த நாடுகள் மீது சுமார் இருபத்தாறாயிரம் குண்டுகள் வீசப்பட்டன என்று கூறியுள்ளார். எனவே ஒபாமாவின் பேச்சை முஸ்லிம்கள் நம்ப மாட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.